எந்த அடிப்படை உண்மையும் இல்லாமல் இந்த மாதிரி வாயில வந்ததை அடிச்சு விட்டு விஜய் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு தவறான கருத்தை வந்து உருவாக்க இவர் ட்ரை பண்ணுறாரு. அது வந்து அவருடைய சுயநலத்தினுடைய வெளிப்பாடு தான் அது.
ம்.
அதுக்கடுத்து நான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் இருக்கீங்க, யாரோ ஒருத்தரோட வந்து ரொம்ப உயிருக்கு உயிராக பழகிருக்கீங்க, ஒரு நண்பர்னு வச்சுக்கோங்க.
ம். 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 ம்.
இப்போ ஏதோ ஒரு கட்டத்தில் உங்களுக்கும் அந்த நண்பருக்கும் வந்து ஒரு மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கள் பிரிஞ்சிடுறீங்க.
ம்.
அதிலிருந்து நீங்கள் அவரை பற்றி தப்பாக பேச ஆரம்பிச்சிருவீங்களா? அப்படி பேசுகிறவன் நல்ல மனுஷனாக இருக்க மாட்டான்.
ம். ம்.
நம்ம பழகிய காலம் ஒரு பொற்காலம், அது என் மனசில் நான் சாகிற வரைக்கும் இருக்கும். அப்படி நினைக்கிறவன் தான் சரியான மனிதனாக இருக்க முடியும். ஆனால் பிடி செல்வகுமாரை சாதாரண சைக்கிளில் போன பிடி செல்வகுமார் இன்னைக்கு இன்னோவா காரில் போகிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்தது விஜய்.
ம்.
அந்த விஜயை பற்றி நீங்கள் தப்பாக பேசுகிறதுக்கு எப்படி உங்களுக்கெல்லாம் மனசு வந்தது?
இப்ப விஜய் கூட நிறைய சகுனிகள் வந்து இருக்காங்க. விஜய் வந்து ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லி நல்ல விஷயமா தானே சொல்லியிருந்தாரு.
இதுக்கு வந்து ஒரு வரியில தான் நான் பதில் சொல்லணும். ஆடு நனைதேன்னு ஓனாய் அழுதது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதுதான் இதற்கான பதிலாக நான் சொல்ல விரும்புகிறேன்.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அழகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.